பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ஜ பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனவே.
guru raghavendra பார்த்தீங்கன்னா எப்போதுமே கேட்டதை கொடுக்கக்கூடிய வல்லமை படைத்தவர் நம்ம குரு ராகவேந்திரர். வியாழக்கிழமைனாலே பார்த்தீங்கன்னா ராகவேந்திரருக்கு வந்து எப்போதுமே நல்ல விசேஷமான நாள்.
எவனொருவன் மாதா பிதா குரு இவங்க மூன்று பேரையும் மதிக்கிறானோ அவனுக்கு நிச்சயமாக இறையருள் கிடைக்கும். இவர்களை வணங்கினாலே உலகத்தில் உள்ள எல்லா கடவுளையும் வணங்கினதாக அர்த்தம். பூமியில் பிறந்த அந்த காரணத்தை அவர் வந்து முடிந்தவரை முடித்துட்டு போயிருக்கார். இனி இதை கண்டினியூ பண்ணுறதுக்கு எழுநூற்றி ஐம்பது வருஷம் கழிஞ்சு மறுபடியும் நான் கலியுகத்தில் அவதரிப்பேன்னு சொல்லிட்டு போயிருக்கார். அப்போ அந்த சமயத்தில் தான் தெரியும் நம்ம வந்து நம்மளோட இனி என் எத்தனாமத்த ஜெனரேஷனில் அதை பார்க்க போகிறோம் தெரியாது. கல்யாணம் ஆகாத ஆணும் பெண்ணும் வந்து இங்கு தொழுது கல்யாணமாகி இந்த மந்திராலயத்திலேயே இரண்டு கல்யாணங்கள் நான் பண்ணி வைத்திருக்கிறேன். இந்த மாதிரி எல்லா வேண்டுதலும் நிறைவேறி கொண்டிருக்கிற ஒரு மந்திராலயம். பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயஜா பஜதாம் கற்பவிருட்சாய நமதாம் காமதேனவே. அவர் வந்து காமதேனு அருள் பெற்றவர். காமதேனுங்கிறது முப்பத்தி முக்கோடி தேவர்களும் ஒருங்கிணைந்த ஒரு கோமாதா. அப்போ அந்த காமதேனுவின் அருள் பெற்றவர் அவர். அதாவது மாதா பிதா குரு தெய்வம். அம்மா தான் அப்பாவை காணிக்கிறார், அம்மாவும் அப்பாவும் சேர்ந்து குருவை காணிக்கிறார்கள். அந்த குரு தான் தெய்வத்தை காட்டுகிறார். இப்போ குருவருள் இல்லையேல் திருவருள் இல்லை. எவனொருவன் மாதா பிதா குரு இவங்க மூன்று பேரையும் மதிக்கிறானோ அவனுக்கு நிச்சயமாக இறையருள் கிடைக்கும்.
சில வருடங்களுக்கு முன் ஒரு அஞ்சு சென்ட் மனை கிடைக்குமான்னு ஒரு நபர் வந்து என் வீட்டுக்கு முன்னுக்கு வந்து நின்னார். இங்கே ஒரு கோயில் கட்டணும், raghavendra swami கோயில் கட்டணும்னு.
அந்த கோரிக்கையை சுவாமி அறுபத்தேழு சென்ட் இடம் தந்திருக்கிறார்.
கோயிலும் வெகு சீக்கிரமாகவே எழும்பிட்டு மந்திராலயத்திலேருந்து பெரியவரை கூப்பிட்டோன்னு அவர் வந்தார். வந்து ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு, மந்திராலயத்தில் என்ன சக்தி வாய்ந்த ராகவேந்திரர் இருக்காரோ அதே இதுதான் இங்கேயே இருக்கிறாரு, நீங்கள் இவரை எல்லோரும் வணங்கிக்கிடுங்க, நம்ம ஊருக்கு கிடச்சிருக்கு, மந்திராலயத்தில் உள்ள அதே செட்டப்பு தான் இதுவும், அதே மா மாடல் தான்.
வியாழக்கிழமைனாலே பார்த்தீங்கன்னா குரு ராகவேந்திரருக்கு வந்து எப்போதுமே நல்ல விசேஷமான நாள். இதோட எல்லா பக்தர்களுக்குமே நமக்கு தெரியும். இப்போ குமரி மந்திராலயம் குமரி மந்திராலயம் பார்த்தீங்கன்னா மந்திராலயத்தில் இருக்கக்கூடிய அதே இதில் வந்து நம்ம குரு ராயர் வந்து இங்கே வந்து வீற்றிருக்கிறாரு. இங்கே வந்து வர வர பார்த்தீங்கன்னா பக்தர்களுடைய கூட்டம் வந்து எப்போதுமே நம்ம குமரி மந்திராலயத்துக்கு எல்லாருமே வந்துட்டு இருக்கிறாங்க. நம்ம குரு ராகவேந்திரர் பார்த்தீங்கன்னா எப்போதுமே கேட்டதை கொடுக்கக்கூடிய வல்லமை படைத்தவர் நம்ம குரு ராகவேந்திரர்.
இங்கே நிறைய மகிமைகள்லாம் நிறைய நடந்திருக்கிறது. எனக்கே உள்ள மகிமை நடந்திருக்கிறது. அதாவது நான் ஒரு இடம் தேடி அலைஞ்சேன். அப்போ ஒரு புத்தேரியில் இடம் வாங்கிறதுக்கு வேண்டி அங்கே அட்வான்ஸ் எல்லாம் கொடுக்கறதுக்கு வேண்டி ரெடி ஆகிட்டேன். உடனே எனக்கு ஒரு ஃபோன் வந்தது. ஒரு பக்தர் கூப்பிட்டாரு, ஐயா எங்கே இருக்கே அப்படின்னாரு. நான் இப்படி புத்தேரியில் ஒரு இடம் வாங்கிறதுக்கு வேண்டி இருக்கிறேன் அப்படின்னேன். ஐயா நம்ம ஆசிரமத்தில் இருக்குல்ல ஐயா, ஆசிரமத்தில் நீங்கள் பாருங்க, நீங்கள் வந்து உங்களுக்கு அடிக்கடி வந்து சுவாமிகிட்ட இசை சேவை பண்ணலாம் அப்படின்னாரு. அது நிமித்தமாக நான் இந்த இடத்துக்கு வந்து இந்த இடத்துல வந்து ஒரு அஞ்சு சென்ட் இடம் வாங்கி இந்த இடத்துலையே நாங்கள் ஒரு வீடு போட்டு இங்கே இருக்கிறோம்னா அது சுவாமி ராகவேந்திர சுவாமியுடைய பெரிய மகிமை.
என்னோட பையன் குரு சோஸ்திரம் சொல்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு மேலாகவே இங்கே குரு சோஸ்திரம் சொல்லிட்டு இருக்கிறாரு. இவர் மூலமாக தான் நான் குரு சோஸ்திரம் பாராயணம் படிக்கிறத அந்த பாக்கியத்தை வந்து ராகவேந்திரனுக்கு கொடுத்துருக்கிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே குரு சோஸ்திரம் பாராயணம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ராகவேந்திரோட சரிதம்ங்கிறத சொல்லும்போது நமக்கு வந்து அஞ்சு நிமிஷத்துலையோ பத்து நிமிஷத்துலையோ சொல்ல முடியாது. நிறைய மகிமைகள் அவர்கள் செய்திருக்கார், அவர் செய்திருக்கார். அவரோட சிஷ்யர்கள்லாம் கூடியிருக்கும்போது ஒரு அந்நிய ஜாதிக்காரன் வந்து பிரசாதம் கேட்குறான், கொடுக்குறார் அவர். கொடுத்துட்டு அவன் வந்து நான் இன்றைக்கி அன்னதானத்துக்கு கொஞ்சம் கடுகு உணர்ந்திருக்கேன், அதை அன்னதானத்தை சேர்த்துக்கணும்னு சொல்லிட்டு கொடுக்குறான். அதை வாங்கி அவர் வந்து சிஷ்யன்ட்ட கொடுத்துட்றார். இன்றைக்கி சமையலில் சேர்க்க சொல்லு அப்படி சொல்கிறார். அப்போ வந்திருந்தவா எல்லாரும் பார்க்குறவோ, இது அந்நிய ஜாதிக்காரன்றிருந்து அவர் வந்து கடுகு வாங்கி கொடுக்குறாரே, நாமெல்லாம் இன்றைக்கி இங்கே சாப்பிடமாங்கிற மாதிரி ஒரு மனோபாவம் அவளுக்குள்ளே உதிச்சுது. அந்த மனோபாவம் இவருக்கு தெரிய வந்தது. ஏன்னா இவர் ஞானி, சரஸ்வதியோடு ஞானம் பெற்றிருக்கிறதுனால நம்ம மனசில் நினைக்கிறது அவருக்கு, அதாவது மைண்ட் வாய்ஸ் அவருக்கு வந்து கேட்கும். அப்படி நினச்ச ஒருத்தர் வந்து சரி நான் கிளம்புறேன்னு பிரசாதம் வாங்கினார். அந்த பிரசாதத்தை அக்ஷதை அவர் கையில் கொடுத்தார். கையில் மடக்கிண்டு வெளியில் போய் வாங்கி பார்க்குறார், அது கடுகாக மாறிடுது அந்த அக்ஷதை. அப்போ என்னன்னு கேட்டதுன்னா திரும்ப வந்து அவர் கேட்குறார், நீ மனசில் நினச்சா இல்லவா இன்றைக்கி இங்கே அன்னதானம் சாப்பிட வேண்டாம், அப்படி ஒரு அந்நியஜாதிக்காரன்ட்டிருந்து ஒரு இது வாங்கி அதை சாப் சமையலில் சேர்க்கறதுனால வேண்டாம்னு நினச்சா இல்லவா, அதை உறுதிப்படுத்துறதுக்கு தான் உன் கையில் தந்த அக்ஷதை கடுகா மாதிரி இருக்குது. இது வந்து நடத்தணும். அதாவது அன்னதானம் போடணும்னு யாரும் நினச்சாலும் அது வந்து நல்லது தான். அது வந்து உயர் ஜாதிக்காரன் தான் நினைக்கணும் அப்படிலாம் கிடையாது. யார் அன்னதானம் போட்டாலும் முழு பலன் கிடைக்குங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாக அந்த அவருக்கு புத்தி புகட்டணுங்கிறதுக்காக இவர் அக்ஷதையை கொடுத்துட்டு சரி நீங்கள் கிளம்புறேன்னா கிளம்புவோம் சொன்னால் அவர் வெளியில் போயிட்டு கையை விரித்து பார்க்குறது அது கடுகாக மாறி இருந்தது. திரும்ப வந்து கேட்டோடனே இதுதான், வேற ஒன்றும் இல்லை, உன் மனசில் நீ நினச்சது தவறுங்கிறத உணர்த்துறதுக்கு தான் இந்த ஒரு இன்சிடென்ட் நடந்து சொல்லி அப்படி நிறைய மகிமைகள் நடத்தியிருக்கார். அதாவது இவருக்கு பாதகாணிக்கையாக வந்து மாம்சம் கொண்டு வச்சான் ஒருத்தன். அதை வந்து மலராக பூவாக புஷ்பமாக மாற்றிட்டார் அவர். மூடி கொண்டு வந்தான். மூடியை திறக்க சொன்னார். திறந்த உடனே அதில் நம்மளும் நல்ல ஃப்ரெஷ் ரோசாப்பூ, அரளி, தாமரை அந்த மாதிரி அந்த பூக்களாக மாற்றினவர் அவர். கும்பகோணம் அருகில் புவனகிரி என்கிற கிராமத்தில் ஒரு ஏழை தம்பதியினருக்கு மகனாக பிறந்து வேங்கடநாதன் என்ற நாமத்துடன் வாழ்ந்து வந்தார். அவர் இல்லற வாழ்க்கை முடித்து சந்நியாசம் பெற்று, கலைவாணி சரஸ்வதி கட்டளைப்படி சந்நியாசம் ஏற்றுக்கொண்டு அவர் வந்து மந்திராலயாவில் இன்னும் உயிருடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பது ஐதீகம். பிறந்து நானூற்றி முப்பது வருடங்கள் ஆகிவிட்டன. எழுநூற்றி ஐம்பதாவது வருடம் மறுபடியும் பிறந்து இந்த உலகை உய்விப்பேன் என்று அவர் வந்து ஜீவசமாதிக்கு முன்னால் கூறின அருள்வாக்கு. அன்று முதல் இன்று வரை அந்த பிருந்தாவனம் அடைந்த நாள் முதல், அதாவது அது ஆகஸ்ட் மாதம் வருது, வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் ஆராதனை விழா வருகிறது. பூர்வ ஆராதனை, மத்திய ஆராதனை, உத்தர ஆராதனை, இந்த மூன்று நாள் விசேஷமாக எல்லா raghavendra swami பிருந்தாவனத்திலையும் அது ரொம்ப விமர்சையாக கொண்டாடுவார். அந்த அவதார தினம் வந்து ஆகஸ்ட் மாதம் வருது. அவர் வந்து நரசிம்ம உபாசனை உள்ளவர். ஸ்ரீராமர், ஸ்ரீகிருஷ்ணன், ஆஞ்சநேயரோடு மறு அவதாரம். அதாவது திரேதாயுகத்தில் ஆஞ்சநேயர், கலியுகத்தில் ராகவேந்திரர். அதே மாதிரி கிருதயுகத்தில் பிரகலாதன், பிரகலாதனோடு அம்சம் இப்போது கலியுகத்தில் ராகவேந்திரர்.
இந்த சிறுவனுக்கு கூட கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வயது இருக்கும் பொழுது பேச்சு மூச்சு இல்லாமல் தான் இருந்தான். அவங்கள வந்து ஒரு ராயரோட பக்தர் தான் அவரை தூக்கி சுமந்துக்கிட்டு மருத்துவமனைக்கு சென்றாங்க. அவர் போகும்போது குருஸ்தோத்திரம் பாராயணம் சொல்லிகிட்டே தான் போனாங்க. அந்த குருஸ்தோத்திரம் பாராயணம் மூலமாக raghavendra வந்து இவருக்கு வந்து ஒரு என்ன உயிர் பிச்சைன்னு சொல்லலாம் அவர் கொடுத்துருக்கிறாரு. அந்த அந்த இது வந்து இன்றைக்கி அந்த சிறுவனுக்கு வந்து அந்த பிராப்தம் இருக்குது. மேலும் நிறைய குரு பாராயணம் சொல்லணும். நாங்கள் நிறைய இடங்களை சொல்லியிருக்கிறோம். அவரோட பிராப்தம் எல்லாருக்குமே எப்போவுமே கிடைக்கணும். ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக.
இந்த கோவில் உருவாகி பதினோரு வருடங்கள் ஆகின்றன. இந்த குமரி mantralaya உருவாகி ஆறாவது வருடம் நடக்கிறது. இங்கு வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் கும்பாபிஷேக நாள் முதல் வருகிற பக்தர்களுக்கு வேண்டுதல் நிறைவேறி கொண்டிருக்கிறது. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அந்த பக்தர்களுக்கு நல்ல வித்யா சம்பத்து கிடைக்கணுங்கிற வேண்டுதல், அது கழிஞ்சு வேலை கிடைக்கணுங்கிற வேண்டுதல், அதுக்கப்புறம் கல்யாணம் ஆகாத ஆணும் பெண்ணும் வந்து இங்கு தொழுது கல்யாணமாகி இந்த மந்திராலயத்திலேயே இரண்டு கல்யாணங்கள் நான் பண்ணி வைத்திருக்கிறேன்.
அப்படி அது கழிஞ்சு கல்யாணம் கழிஞ்சு மகப்பேறு, இந்த மாதிரி எல்லா வேண்டுதலும் நிறைவேறி கொண்டிருக்கிற ஒரு mantralaya. இங்கே வந்து குருவாரம் மட்டுமில்லை, தினமும் வந்து தொழுபவர்க்கு எந்த விதமான நோய் நொடியோ கஷ்டங்களோ வராது என்பது அப்பட்டமான உண்மை. அதனால் எல்லோரும் தினமும் வந்து குமரி மந்திராலயத்தில் தொழுமாறு எல்லோரிடமும் தாழ்மையிடம் வேண்டிக் கொள்கிறேன். இங்கு வைக்கிற பிரார்த்தனை நிச்சயமாக நியாயமான கோரிக்கைகள் நிச்சயமாக நிறைவேறும் என்பது வேத சத்தியம்.
அந்த மந்திராலயத்தில் அவருடைய ஜீவசமாதி அவர் இருந்து இப்போதும் அனைவருக்கும் அருளாட்சி வழங்கி கொண்டிருக்கிறார், மகிமைகள் புரிந்து கொண்டிருக்கிறார். அதுபோல் இந்த ஆஸ்தான ஆசிரமம் ஆசிரமம் பிருந்தாவனமான குமரி மந்திராலயத்திலையும் நிறைய மகிமைகள் நடக்கிறது. அங்குள்ள பூஜைகள் எப்படியோ, மந்திராலயத்தில் உள்ள பூஜைகள் எப்படியோ அதுபோலவே இங்கேயும் நடந்து கொண்டிருக்கிறது.